ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த பாருங்கள் ஹார்பர் பீச் தான் வந்திருக்கேன். இன்றைக்கி போட் நிறைய வந்திருக்குது. அதனால் மீனும் எங்களுக்கு ரேட்டு கம்மியாக கிடைக்கும் இன்றைக்கி. இங்கே பாருங்கள், ஏலத்தை பாருங்கள், ஏலம் கடுமையாக கூறிட்டு இருக்காங்க. மீன் நிறைய வர்றதுனால கண்டிப்பாக மீனோட ரேட்டு குறையும். நாங்களும் இங்கே தான் மீன் வாங்குகிறோம் அடிக்கடி. நீங்கள் எங்கே வாங்குறீங்க எங்கே வாங்குறீங்கன்னு கேட்கீங்க, இங்கே தான் வாங்குகிறோம். இந்த ஏலம் கூறுறது பார்க்கவே அருமையாக இருக்குங்க. இங்கே வியாபாரிகள் கூட்டமும் அதிகமாக இருக்கும், மக்கள் கூட்டமும் அதிகமாக இருக்கும். நம்ம வீட்டுக்கு தேவையான குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான மீனும் வாங்கிடலாம். நிறைய வேணும்னா நிறைய வாங்கிடலாம், குறைய வேணால் குறைய வாங்கிடலாம்.
120, 120, 120, 110, 110, 120, 120. ஏ ரால் யாரு காடுகளுக்கே வெறும் 120, 130, 130, 150, 150, 150.
இந்த வாரம் பாருங்க மீன்.
ஏ ரெண்டு கிலோ, 2 கிலோ, 40, 40, 40, 40, 40, 50, நண்டு யாரு காடுக்கே வெறும் 50, 50, 50, 50, 50.
வார விலை மீன் இந்த இருக்கு பாருங்க. 200 200 200 200 200 200, 150,
ஏ நண்டு 50, 50, 50 ரூபா. 20, 20, குமார். 20, 20, 20 வேணுமா? 30 எடுத்துட்டா எடுங்க 30.
160, 70, 80. விலை மீன் 180. 500 500. ரெண்டு மீன் சேர்த்து 500 ரூபா. சூப்பர் மீன். பாறையும் பாறையும் 500 கேள்வி. 10, 20, 30, 40, 50, 60, 70, 80, 580 ரூபாய். ரெண்டு பாறை 500, 300,
பெரிய மீன்லேருந்து சின்ன வகை மீன்கள் கூட வந்து இருக்கும் ஏலத்தில்.
90, 290, 290, 290, 250,
இந்த மீன் ஏலத்தில் சில நேரம் மீன் விலை ஏற்றத்துலேருந்து இறக்கமாகவும் மாறும், இறக்கத்துலேருந்து ஏற்றமாகவும் மாறும்.
250,
நான் வந்து இங்கே இந்த போட்டில் தான் மீன் வாங்கினேன். போட்லேயும் நம்ம மீன் வாங்கிடலாம், கேட்குற விலைக்கு தருவாங்க. இங்கே வந்து மீன் வாங்கி நம்ம சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக ஐஸ் வச்ச மீனை நம்ம சாப்பிடவே மாட்டோம். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அருமையாக இருக்குங்க டேஸ்ட்டும். நான் இன்னைக்கு கருப்பு நெத்திலி தான் வாங்கினேங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். பொடி நெத்திலியாக இருந்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது 100 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். நிறைய கொடுத்தாங்க, 2 கிலோ அளவுக்கு இருந்தது. இவங்க மனசும் நல்லா தாராளமாக இருக்குது. நிறைய மீன் போடுவாங்க நமக்கு. பாருங்கள், எல்லோரும் வாங்கிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இங்கே தான் நான் மீன் வாங்கிட்டு வந்தேன். நல்லா சந்தோஷமாக இருந்ததுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.